அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகாரியிலே ஒரு ஹதீஸ். ஏற்கனவே நாம் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களிலே ஓத வேண்டிய சில திக்ருகளை நாம் ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் அருமை சகோதரர்களே, புகாரியிலே 969வது ஹதீஸாக ஒரு ஹதீஸ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அல்லாஹ்விற்கு அமல்கள் செய்வதற்கு மிகவும் பிரியத்திற்குரிய நாட்களாக இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் இருப்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை புகாரியிலே 969வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. இந்த முதல் 10 நாட்களிலே அதிகமான அமல்கள் செய்வதை நாம் தேர்ந்தெடுத்து அதிகமாக அமல்களிலே ஈடுபட வேண்டும். அதிகமான பாவ மன்னிப்பு, அதிகமான இபாதத்துகள், அதிகமான திக்ருகளிலே நாம் ஈடுபட்டு கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் ஒரு சிறப்புக்குரிய ஒரு திக்ரை நாம் பார்க்க இருக்கிறோம். அகமத் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 6583வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. 7 வானங்களையும் பூமியையும் தராசில் ஒரு தட்டிலும், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை தராசின் மற்றொரு தட்டிலும் வைக்கப்பட்டால், லா இலாஹ இல்லல்லாஹ் உள்ள தட்டே கணத்தால் கனமாக இருக்கும். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்பதன் மூலமே அல்லாஹ் அனைத்து படைப்பினங்களுக்கும் உணவளிக்கின்றான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே இந்த 2 திக்ர்களை இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களில் ஓதிக்கொள்ளுவோம்.